அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்றத்தில் இந்த கோரிக்கை எழுப்புகின்ற பொழுது கூட பெண்களுக்கான மாதவிடாய் காலத்துல விடுப்பு அரசு வழங்க வேண்டும் என்கின்றதல்ல கோரிக்கை. அது ரொம்ப முக்கியமானது. கோரிக்கையை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வைக்கும்போது இது வேணும் அப்படின்னு வந்து வைக்கல. ஆனால் இது தொடர்பான அரசு வந்து ஒரு பாலிசி மேக்கிங் வந்து கொண்டு வரணும், இது தொடர்பான ஒரு டிராஃப்டை கொண்டு வரணும் அப்படின்னு. ஏன்னா அப்போ வந்து நீங்க சொல்வது மாதிரி இப்போ நீங்க நம்ம எடுத்திருக்க மாதிரி எல்லா டிஸ்கஷன்ஸும் அதில் வரும். Whether it should be optional, அந்த ஆப்ஷன் வந்து எப்படி எக்ஸசைஸ் பண்றாங்க. சில இடங்கள்ல என்ன நான் புரிந்து கொண்ட வரைக்கும் எப்படின்னா வந்து அந்த ஆப்ஷன்ல வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு நம்பர் ஆஃப் டேஸாக கொடுத்துருக்காங்க. அது it may not be the particular day on which they are having their cycle. அது ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னா அதுல ஒரு பேலன்ஸ் இருக்கும். அப்போ நீங்க அவங்க தங்கை சொன்னது மாதிரி, mathivathani சொன்னது மாதிரி சிலருக்கு தேவைப்படும், சிலருக்கு தேவைப்படாமல் இருக்கும். ஆனா அதுல ஒரு ஈக்குவாலிட்டி வேணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன், அது என்னைக்கா வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இன்னொன்னு இதுல கூட ஏன் இந்த மாதிரியான ஒரு மாறுபட்ட பார்வை வருது, இந்த மாதிரியான மாதவிடாய் காலத்துல விடுப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் முற்போக்கானவர்களே பல பேர் அதை முற்போக்கானவர்களாக, முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களாக அறியப்படுபவர்களே இன்றைக்கு இது வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.